மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
பாக்குற ஜோசியர் எல்லாரையுமே பணத்தை கொடுத்து நம்ம வழிக்கு கொண்டு வர முடியாதுன்னு அக்காக்கு நல்லாவே தெரியும். அதான் அஸ்திவாரத்திலேயே கை வச்சிட்டாங்க.
ஆனா ரொம்ப ரொம்ப நல்ல காரியம் பண்ணீங்க சித்தி. ரெண்டு ஜோசியரும் அவ ஜாதகம் சேராதுன்னு சொன்னதுல அவ சைடு இப்ப கொஞ்சம் வீக்கா இருக்கு.
அததான் நீங்க எல்லாரும் யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்றேன் ஜோதி. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. கண்டிப்பா ரமா மனசுல கொஞ்சமாவது குழம்பி போயிருப்பா. ஏன்னா பவி வந்ததுல இருந்து நடந்த எல்லாத்தையும் அவளும் பாத்திருக்கால. அவ அம்மா அப்பா அப்புறம் வேணு இவங்க எல்லாருக்கும் நடந்தது என்னன்னு ரமாவுக்கு தெரியும். இப்ப இவளால அர்ஜுனுக்கும் ஆபத்துன்னு நாம கிளப்பி விட்டது நிச்சயம் ரமாவ குழப்பி விட்டுருக்கணும். குழப்பத்துலதான் எல்லாரும் தப்பான முடிவெடுப்பாங்க. அப்படி ரமாவோட குழப்பத்தை யூஸ் பண்ணி நமக்கு சாதகமான முடிவை எடுக்க வைக்க வேண்டியது உங்ககிட்டதான் இருக்கு.
எங்க கிட்டனா நாங்க என்ன பண்ணணும் அத்த?
என்ன இப்படி கேட்டுட்டீங்க? நீங்க தான் வீட்ல இத வச்சு பிரச்சனை பண்ணணும். இதுக்கு மேலையும் அர்ஜுனையும் பவித்ராவையும் கட்டி கொடுக்க கூடாதுன்னு ஸ்ட்ராங்கா சொல்லணும்.
ஆனா அம்மாவை விட அர்ஜுன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கானே.
அத அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல ரமாவை தான் இப்ப நம்ம வழிக்கு கொண்டு வரணும். ஒரு பெரிய வேலை முடிய ஒன்பது சின்ன வேலை முடியணுங்கிற மாதிரி ரமாங்கிற தூணை உடைச்சு எரிஞ்சிட்டா மொத்ததெல்லாம் தன்னால சரிஞ்சிரும். முதல்ல நீங்க வீட்டுக்கு போய் ரமா கிட்ட என்ன முடிவு பண்ண போறீங்கன்னு கேளுங்க. பேத்தியோட ஆசையா இல்ல பேரனோட உயிராங்கிற குழப்பத்தோட முடிவுல ரமா இந்த கல்யாணம் வேணாங்கிற முடிவுக்கு தான் வருவா. அதுக்கப்புறம் அர்ஜுன் மனசை எப்படி மாத்தணும்னு நாம யோசிக்கலாம்.
இப்ப என்னத்த சொல்ல போறீங்க? இன்னொரு ஜோசியரை பார்க்கணும்னு சொன்னீங்க, இதோ பார்த்தாச்சு. அவரும் அதே தானே சொல்லியிருக்காரு. இப்பவாது ஒரு முடிவுக்கு வரீங்களா இல்லையாத்த?
அம்மா, செகண்ட் ஒப்பீனியன் கேட்கறது நல்லதுன்னு நீங்க தானம்மா சொன்னீங்க. ரெண்டு ஜோசியரும் சொல்லி வச்ச மாதிரி அர்ஜுனுக்கு ஆபத்துன்னு சொல்றாங்க. இதுக்கு மேல என்னம்மா யோசனை?
யாரா வேணா இருக்கட்டும், நான் தான் ஆரம்பத்துல இருந்தே இத நம்பவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேனே.
ஏய், நீ வாய மூடுறா. நீ சின்ன பையன், இந்த வயசுக்கு என்ன நடந்தாலும் பாத்துக்கலான்ற தைரியம் மட்டும்தான் இருக்கும். ஆனா பெத்தவங்களுக்கு தாண்டா பயமும் பதட்டமும் இருக்கும்.
டே அர்ஜுன், இங்க பார், மூணு முறை பவித்ராவால உன் உயிருக்கு ஆபத்து வந்துச்சு. சரி, அத கூட யதார்த்தமா நடந்ததுன்னு எடுத்துப்போம். ஆனா இப்ப ரெண்டு ஜோசியரும் நீயும் அவளும் சேரவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. டேய், இதுக்கு மேல வேற என்னடா வேணும்? மா, இதுக்கு முடிவெடுக்க வேண்டியது அவன் இல்ல, நீங்க தான். நீங்க சொல்லுங்க, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுன்னு.
ஆமாம் பாட்டி, இது மாம்ஸோட லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயம். இதுல நாம ரிஸ்க் எடுக்க கூடாது. இவ இல்லனா என்ன, மாம்ஸ்க்கு வேற ஆள் இல்லையா என்ன?
எதுக்குடி சுத்தி வளைச்சு கேக்குற? ஏன் அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்க நீ இல்லையா என்ன? அத நீ நேரடியாவே கேட்க வேண்டியதானே? அம்மா, இவளோட ஜாதகத்துல தோஷம் இருக்குன்னு தெளிவா தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல என்னம்மா? அர்ஜுனுக்கும் டிடிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதானே?
ஆ, வேணும்னா அண்ணனோட ஜாதகத்தையும் டிடியோட ஜாதகத்தையும் ஜோசியர்கிட்ட கொடுப்போம். அவரே பார்த்துட்டு சொல்லட்டும்.
ஒருவேளை அவரும் இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு செட் ஆகலன்னு சொல்லிட்டா?
அப்படி சொல்ல வாய்ப்பே இல்ல. ஏன்னா என் பொண்ணால அர்ஜுனுக்கு எந்த ஆபத்தும் வந்ததும் இல்ல, வரப்போறதும் இல்ல.
கரெக்டு தான் ஜோதி. ஆனா பவிக்கும் அர்ஜுனுக்கும் நிச்சயம் பண்ணிட்டோமே.
என்ன பெரிய நிச்சயம்? சொந்த பந்தம் யாரையும் கூப்பிடாம நமக்குள்ளேயே தட்டை மாத்திக்கிட்டோம். அதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல.
ஆமாத்த, அன்னைக்கு நடந்தது செல்லாதுன்னு சொல்லி நீங்க அர்ஜுனுக்கும் டிடிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் எல்லாத்துக்குமே நல்லது.
அம்மா, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணணும்னு நீங்க தான் சொன்னீங்க. அதுல பெருசா உடன்பாடு இல்லைன்னாலும் நாங்க எல்லாருமே சம்மதிச்சோம். ஆனா இவளோட ஜாதகம் அதுக்கு இடம் கொடுக்கல. அதுக்கு நாங்க என்னமா பண்ண முடியும்? உங்க வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இந்த வேலைங்க எல்லாத்தையும் நாங்க செஞ்சோம். இப்போ எங்க வார்த்தைக்கு கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுங்கம்மா. இது அர்ஜுனோட வாழ்க்கை சம்பந்தப்பட்டது.
போதும், நிறுத்துறீங்களா? நான் பவிய விரும்புறேன், அவ்வளவுதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்க என்னடானா டிடி கூட எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பேசிட்டு இருக்கீங்க. பவிய தவிர இன்னொருத்தி கழுத்துல நான் தாலி கட்ட மாட்டேன்னு முன்னாடியே சொல்லியிருக்கேன். அப்புறமும் இப்படி பேசினா என்ன அர்த்தம்? பாட்டி, இவங்க சொல்ற எதையும் நம்பாதீங்க. எனக்கும் பவிக்கும் தான் கல்யாணம் நடக்கும். மத்தபடி ஜாதகம், ஜாதி, இது எதை பத்தியும் எனக்கு கவலை இல்லை. இதுதான் என் முடிவு.
நான் சொன்ன மாதிரியே நீங்க ஒண்ணு சேருவீங்க. ஆனா அதுல தடைகளும் பல சதிகளையும் தாண்டி தான் நடக்கும். ஒருவேளை இதுவும் அப்படியான ஒரு சதியா இருந்தா?
அதான் சொல்லிட்டேன்ல, இதுதான் என்னோட முடிவுன்னு. பாட்டியோட முடிவு இதுதான். எல்லாரும் கிளம்புங்க. முதல்ல எங்க கல்யாணத்துக்கான வேலையை போய் பாருங்க, போங்க.
அர்ஜுன், ஒரு நிமிஷம். பாட்டி, என் பிறந்த நாள் மூணாம் தேதி, ஆனா இதுல எட்டாம் தேதின்னு இருக்கு.
ஆ ஆமா.
எப்படி பிறந்த நாள் மாறுச்சு?
அதுவா மாறல அர்ஜுன், யாரோ மாத்திருக்காங்க. இதுல மூணுன்னு இருக்க டேட்ட எட்டுன்னு மாத்திருக்காங்க. ரெண்டுமே வேற வேற பேனாவால எழுதுனது தெரியுது பாரு.
ஏய், என்ன உன் ஜாதகத்துல தோஷம் இருக்குன்னு சொன்னதும் அதுக்கு இப்ப புதுசா டிராமா பண்ணிட்டு இருக்கியா?
டிராமா அவ பண்ணல டிடி, இங்க உள்ள யாரோ தான் பண்ணிருக்காங்க. பவி சொல்ற மாதிரியே டேட்டை இதுல மாத்திருக்காங்க.
பிறந்த தேதி மாறினதுனாலதான் ஜாதக பலனும் மாறி இருக்கு. அப்பதான் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு திட்டம் போட்டு இதை யாரோ செஞ்சிருக்காங்க.
அதான் தெளிவா தெரிஞ்சிருச்சே பாட்டி. இப்ப தெரிய வேண்டியது இதை யார் செஞ்சாங்கன்னு தான். எப்படியும் இதை யாரும் ஒத்துக்க போறதில்ல. பரவாயில்ல, வர வைக்க வேண்டியவங்கள வர வச்சோன்னா செஞ்சது யாருன்னு தெரிஞ்சிட போகுது.
டேய், யாருக்கு ஃபோன் பண்ற?
போலீஸுக்கு தான்.
ஆ?
அர்ஜுன் நிறுத்துடா. இப்ப என்ன, அத நான் தான் பண்ண போதுமா? இங்க பாரு, இனி இவள கல்யாணம் பண்ணிக்கிறது எனக்கு பிடிக்கல, அதனாலதான் ஜாதகத்துல டேட்டை மாத்தி எழுதுனேன். இங்க பாரு, ஆனா அத கூட நான் உன் நல்லதுக்காக தான்.
நிறுத்துமா? எப்படிமா உன்னால இந்த மாதிரி கேவலமான வேலையை செய்ய முடிஞ்சது? நீங்க சம்மந்தம் சொன்னதை நினைச்சு நான் கூட என்னமோ நினைச்சம்மா. ஆனா இதை எப்படியாவது நிறுத்தணுங்கிற எண்ணத்துல தான் நீங்க எங்களை ஏத்துக்கிற மாதிரி நடிச்சிருக்கீங்க. இல்ல நான் கேக்குறேன், பையன் ஆசைப்பட்ட வாழ்க்கை அவனுக்கு அமைஞ்சிடக்கூடாதுன்னு இந்த அளவுக்கு ஒரு அசிங்கமான காரியத்தை செஞ்சிருக்கீங்களே. ச்சே, உங்களை பார்க்கவே எனக்கு அவமானமா இருக்குமா?
டேய் அர்ஜுன், அவ ஏதோ தெரியாம செஞ்சிருப்பா. இப்ப என்னாச்சு?
எது இது தெரியாம செஞ்சதா? இப்படி செஞ்சாதான் எங்க கல்யாணம் நடக்காதுன்னு தெரிஞ்சே அவங்க பிளான் பண்ணிருக்காங்கப்பா. ஆனா நீங்க செஞ்ச வேலையால ஒரு விஷயம் கிளியர் ஆயிடுச்சுமா. இங்க யாருக்குமே நானும் பவியும் கல்யாணம் பண்ணிக்கிறது பிடிக்கல. சும்மா எனக்காக ஏதோ சரிங்கிற மாதிரி நடிச்சிருக்கீங்க, அவ்வளவுதான். இத பத்தி எல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்ல. உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, எனக்கு பவிய ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ கூட தான் நான் வாழுவேன்.
இதுக்கு மேல உண்மையாவே அவளால எனக்கு எந்த ஆபத்துன்னு சொன்னா கூட நான் அதை ஏத்துக்கவே மாட்டேன். இதுதான் என் முடிவு.
போதுமா? அவன் என்ன சொன்னான்னு கேட்டீங்கல்ல? இதுதான் உங்க எல்லாருக்கும் கடைசி வார்னிங். இன்னொரு தடவை இந்த கல்யாணத்தை கெடுக்கிற மாதிரி யாராவது ஒரு விஷயம் செஞ்சா கூட அப்புறம் அவங்க இந்த வீட்லயே இருக்க முடியாது. நிச்சயம் பண்ணபடி பவிக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் நடக்கும். இதை யாராலையும் மாத்த முடியாது. அர்ஜுன், பவி, நீங்க மேல போங்க. இதுக்கு மேல இப்படி எதுவுமே நடக்காது, நான் பாத்துக்கறேன். போங்க.
என்ன பாட்டி கூப்பிட்டீங்க?
அர்ஜுன், வர முகூர்த்தத்துல உங்களுக்கு கல்யாணம்னு முடிவு பண்ணியாச்சு. எப்படி பண்ணணும்னு நீ ஆசைப்படுறப்பா?
அப்படின்னா புரியலையே பாட்டி.
கல்யாணத்தை எந்த மாதிரி மண்டபத்துல பண்ணணும், டெக்கரேஷன், சாப்பாடுன்னு இப்படி எவ்வளவோ இருக்குல்ல. உனக்கு ஏதாவது எதிர்பார்ப்பு இருந்தா சொல்லு, அதுக்கேத்த மாதிரி பண்ணிடலாம்.
எனக்கு அப்படி எதுவும் இல்லை பாட்டி. எப்படியும் நீங்க எல்லாம் கரெக்டா தான் பண்ணுவீங்க. வேற ஏதாவது இருந்தா பவிக்கிட்ட கேட்டுக்கோங்க பாட்டி. அவ என்ன விருப்பப்படுறாளோ அப்படியே பண்ணிடலாம்.
அப்போ இனிமே அவளை கேட்டுதான் செய்வியா? நீ என்ன நினைக்கிற பவி?
எனக்கு இந்த கிராண்டா கல்யாணம் பண்ணணும்லாம் விருப்பம் இல்லை பாட்டி. சொல்லப்போனா அது வீண் செலவு தான். சிம்பிளா நம்ம ஃபேமிலியில உள்ளவங்கள மட்டும் வச்சு ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பண்ணாலே நல்லா தான் இருக்கும்.
அதானே, அவ அம்மா புத்தி தானே இவளுக்கும் இருக்கும்.
ஜோதி, என்ன வார்த்தை இதெல்லாம்? ஏற்கனவே சொல்லிருக்கேன், முன்னாடி நடந்த விஷயத்த பத்தி யாரும் எதுவும் இங்க பேசக்கூடாதுன்னு. இன்னும் எத்தனை தடவை உங்களுக்கு சொல்லணும்?
அதை விடு பவி. ஆனா நீ சொல்ற மாதிரிலாம் பண்ண வேணாம். ஒரு தடவை நடக்க போறது தானே மேரேஜ், அதை கிராண்டாவே பண்ணிடலாம்.
ஏய் டிடி, என்ன அதுக்குள்ள எந்திரிச்சிட்ட?
அது வயிறு சரியில்லை பாட்டி, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்.
ம், வயிறு சரியில்லையா இல்ல நாங்க பேசுறது சரியில்லையா? இன்னும் உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? ஜாதக விஷயத்துல என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெளிவா தெரிஞ்சு போச்சு. அப்புறமும் ஆளாளுக்கு முறுக்கிட்டு இருக்கீங்க. என்ன செஞ்சாதான் நீங்களாம் சரியாவீங்க?
ஒத்துக்கிறேன் அத்தை, ஜாதகத்துல தேதிய மாத்தி போட்டது என்னோட தப்புதான். ஆனா அந்த ஒரு காரணம் மட்டுமே இவ என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு போதுமா?
சரி, வேற என்ன பண்ணணும்னு சொல்ற?
ஜாதகத்தை காட்டி பொருத்தம் இருக்கான்னு பாப்போம்மா.
எத்தனை தடவைப்பா?
டேய், அவங்க தோஷம் இருக்குன்னு சொன்னது தப்பான தேதியை பார்த்து. இப்பதான் அவ பிறந்த தேதி வேறன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அதை வச்சு பலன் கேட்போம்.
அப்படி கேட்டு அதுலயும் பவியும் நானும் சேரக்கூடாதுன்னு சொல்லணும். அதானே நீங்க எதிர்பார்க்கறீங்க?
டேய், நாங்க எதையும் எதிர்பார்க்கல. உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி அது உன் வாழ்க்கைக்கு சரியா இருக்குமான்னு தெரிஞ்சுக்க நினைக்கிறோம்.
அதான் நானே சொல்றேனே, பவிய கல்யாணம் பண்ணா என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். போதுமா?
அத நீயே சொல்லிட்டா எப்படி அண்ணா?
சரி அர்ச்சனா, அப்ப அதை ஜோசியரே சொல்லட்டும்.
பவி, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. இவங்க சொல்றாங்கன்னு நீ ஏன் ஒத்துக்கிற?
இதை நான் இவங்களுக்காக ஒத்துக்கல அர்ஜுன், நமக்காக ஒத்துக்கிட்டேன். இப்ப ஜாதகம் பார்க்காம நாம கல்யாணம் பண்ணாலும் நாளைக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட இவங்க எல்லாருமே இதை தான் சொல்லுவாங்க. எதுக்கு அதுக்கு இடம் கொடுக்கணும்? உண்மையான ஜாதகத்தை வச்சு பொருத்தம் இருக்கான்னு பாப்போம். எப்படியும் அது சரியாதான் இருக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கு. இருந்தாலும் இவங்களுக்கெல்லாம் அதை புரிய வைக்கணும்ல, அதுக்காக வாச்சும் ஜாதகம் பார்க்கட்டும். விடு அர்ஜுன்.
அப்புறம் என்னத்த, பவியே சொல்லிட்டா. நம்ம குடும்ப ஜோசியரே வர சொல்லி என்னன்னு கேட்டுருவோம். நீங்க என்னத்த சொல்றீங்க?
சரி, ஜோசியரை வர சொல்லுங்க, பாத்துருவோம்.
ஐயா, அன்னைக்கு நீங்க பொருத்தம் பார்த்தப்போ நாங்க பவியோட பிறந்தநாள் தேதியை தப்பா எழுதி கொடுத்துட்டோம். இப்போ சரியான தேதி நேரத்தை வச்சு ஜாதகம் எழுதி நீங்க தான் மறுபடியும் பொருத்தம் பார்க்கணும்.
ம், சரி கொடுங்க.
இந்தாங்க.
பிரமாதமா இருக்கு. ரெண்டு ஜாதகத்துக்கும் கல்யாணத்துக்கான அத்தனை பொருத்தமும் பொருந்திருக்கு. நீங்க தாராளமா இந்த கல்யாணத்தை பண்ணலாம். அன்னைக்கு தப்பா இருந்த அந்த ஜாதகத்தை வச்சு இந்த பொண்ணால பையனோட உயிருக்கே ஆபத்து வரும்னு நான் சொன்னேன். ஆனா இப்ப சொல்றேன், இந்த பொண்ணால இந்த பையனோட வாழ்க்கை எங்கேயோ போ போகுது. அப்படி ஒரு ராசி இந்த பொண்ணுக்கு.
அப்படின்னா இந்த ஜாதகத்துல எந்த சிக்கலுமே இல்லையாங்க?
ஏன் ஜோதி, அப்படி ஏதாவது சிக்கல் இருக்கணும்னு எதிர்பார்க்கறியா? அப்போ அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை நடத்திடலாமா?
தாராளமா பண்ணலாமா. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க பாத்துக்கணும்.
என்ன?
குறிச்ச தேதியில இவங்க ரெண்டு பேருக்கும் நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிடணும். எக்காரணத்தை கொண்டும் அது தவறவே கூடாது. ஒருவேளை அப்படி தவறுனா அதுக்கப்புறம் உங்க பேரனுக்கு கல்யாணமே நடக்காது. அவருக்கு மட்டும் இல்ல, உங்க வம்சத்துக்கே எந்த சுபகாரியமும் நடக்காது. அதனால எக்காரணத்தை கொண்டும் குறிச்ச தேதிய மாத்தாம இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிருங்க.
ம்.